Hi families, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னுடைய சண்டே மார்னிங் விலாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வந்து புதுசாக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அது யாருன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து மார்னிங் நான் நைன் ஓ கிளாக் தான் என்னோடய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட் துணியை வந்து மிஷினில் போட்டு விட்டுட்டு காஃபி வச்சு குடிச்சிட்டு அப்புறம் துணியை எடுத்து அலசிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து வாஷிங் மிஷினையுமே கையோடு கழுவிட்டுருந்தேன். பாத்ரூம் ஃபுல்லாமே கழுவிட்டுருந்தேன். துணியும் காய போட்டுட்டு கிச்சன் தான் போயிட்டேன். Gas stove, kitchen counter top எல்லாத்தையுமே க்ளீனாக வந்து தொடச்சி விட்டுருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம் வந்து இருந்துச்சு. ஸோ அதையுமே வந்து விளக்கிக்கிட்டேன். விளக்கி கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிங்கையுமே அதை சுற்றி இருக்கிற டைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி அதையுமே வந்து அழகாக வந்து கழுவி விட்டுட்டேன். பார்க்கவே பளிச்சுன்னு இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் டைமாவது இந்த மாதிரி பண்ணும்போது அந்த இடத்துல வந்து அந்த கறை வந்து பர்மனெண்ட்டாக இருக்காமல் ஸோ அப்பப்போ போயிடும். பார்க்கவும் நல்லா டைல்ஸ் வந்து புதுசு மாதிரி இருக்கும். அப்புறம் கழுவிட்ட எல்லா இடத்தையுமே வந்து ஒரு துணி வச்சு க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து வாட்டர் பாட்டிலை வாஷ் பண்ணி வாட்ரு தான் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ அடுத்து வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுத்துகிட்டு வந்துட்டு சட்னிக்குமே வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி இப்போ வந்து சட்னி தான் வந்து வதக்கி விட போகிறேன்.
அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து தோசை தான் வந்து ஊற்ற போகிறேன். ஸோ தண்ணி ஊற்றி மாவை வந்து நல்லா கலக்கி வச்சுட்டு சட்னி வந்து அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டிக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். தோசையுமே வந்து கையோட வந்து ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் நான் வந்து அடுத்த ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா தோசையும் புதினா சட்னியும் உளுந்த வடையும் வச்சு தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்ருந்தோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு அடுத்து வந்து வீட்டெல்லாம் வந்து பெருக்கி விட்டுட்டேன். பெருக்கிட்டு இன்றைக்கி மாப் போட்டு விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் சுத்தமான தண்ணியில் வந்து கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு தான் இன்றைக்கி வீடு ஃபுல்லாமே நான் மாப் பண்ணி விட்டுருந்தேன். அடுத்து வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு கிச்சனில் கிச்சனில் இருக்க அன்னபூர்ணி கிட்டே இருக்க அந்த பூ காஞ்ச பூலாம் வந்து எடுத்துட்டு அடுத்து வந்து கிச்சன் போய் இன்றைக்கி வந்து சண்டேனால் வந்து நான் எப்போவுமே சண்டே வந்து வீக்லி ஒன்ஸ் டைம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து வாஷ் பண்ணிப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து நான் பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த பிளேட்டு, விளக்கு, தீர்த்தம் வச்சுருக்க பஞ்ச பாத்திரம், அப்புறம் குலதெய்வ கலச சம்பையுமே நான் வந்து இன்றைக்கி வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து அழகாக ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி அதுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு கலசம் தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த கலசம் வந்து ஏன் வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படின்ற எல்லாமே வந்து நான் ஏற்கனவே வந்து ஒரு ஒரு வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம குலதெய்வ கலச செம்பு வைக்கிறதுனால நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் வந்து நமக்கு பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து தீர்த்தம் தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். தீர்த்தத்துக்கு வந்து சுத்தமான தண்ணி வந்து பஞ்சபாத்திரத்தில் ஊற்றி பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி போட்டு தான் தீர்த்தம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இதை எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்ட வச்சுட்டு அடுத்து வந்து பழைய பூலாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறது, திரி நிமிட்டுறது போன்ற வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்துருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வந்து இவங்க வேலும் பெருமாளும் தான் வந்திருந்தாங்க. ஸோ வேல் வந்து எனக்கு வந்து தைப்பூசம் அன்றைக்கே வந்து கால் பண்ணாங்க டெலிவரி மேன் வந்து. நான் வந்து இது வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன் ரெண்டுமே வந்து. ஆனால் நான் வந்து ஃபங்க்ஷன் போனதுனால என்னால் வந்து ரிசீவ் பண்ண முடியல. ஸோ மா அடுத்து நெக்ஸ்ட் டே வந்து கொண்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ ரெண்டு பேருமே வந்து ஃப்ரைடே தான் வந்திருந்தாங்க. ரொம்பவே வந்து இந்த பெருமாள் சிலை வந்து ரொம்பவே யுனிக்காக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எந்த ஒரு இது இல்லாமல் தேவையில்லாமல் அழகாக இருந்துச்சு அந்த நுணுக்கங்கள்லாம். சரி, இன்றைக்கி வந்து வீடு வாசலெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். சரி, அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்களையும் வந்து அழகாக வந்து பூஜை ரூமில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் அபிஷேகம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் அஞ்சு வகையான அபிஷேக பொருள் வச்சு தான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். என்னென்ன அபிஷேகம் பண்ணியிருந்தேன்னா, விபூதி அபிஷேகம், குங்கும அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம்னு சொல்லிட்டு அஞ்சு அபிஷேகம் வந்து நான் பண்ணியிருந்தேன். அபிஷேகம் பண்ணும்போது அவ்வளோ மனசுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து பூஜை பூஜை வேலைகள்ன்ற நம்ம செய்யும் போது வந்து மனசுக்கு எப்போவுமே வந்து ஹாப்பியாக தான் இருக்கும். அது ஏன்னு தெரியாது, அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி எனக்கு இருந்துச்சு. ஸோ அழகாக ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஏற்ற மாதிரி சாம்பிராணி, தீபம் எல்லாமே வந்து காட்டி விட்டு பூலாம் வச்சு அழகாக வந்து அபிஷேகத்தை வந்து நிறைவு பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து சுத்தமான தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவங்கள ஒரு காட்டன் துணி வச்சு க்ளீனாக தொடச்சிட்டு அவங்களுக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு விட்டுட்டு அவங்கள அழகாக ஒரு பிளேட்டில் ஒரு பூ வச்சு உட்கார வச்சுட்டேன். ஸோ வேல் வந்து நான் எப்படி வந்து வீட்டில் வைப்பேன் அப்படின்னா, ஒரு கிண்ணம் நிறைய வந்து பச்சரிசி நிரப்பிப்பேன். ஸோ நிரப்பிட்டு அது கீழே ஒரு காயின் வச்சு, ஒரு ரூபா காயின் வச்சு அதுக்கு மேலே தான் வந்து நான் வேல் வந்து வச்சுப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து நான் வச்சுருந்தேன். அதேமாதிரி வேல் வச்சு அவங்களுக்கும் அழகாக ஒரு பூ வச்சு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிளேட் எடுத்து அதில் வந்து அஞ்சு பக்கம் சந்தனம் வச்சு, சந்தனம் குங்குமம் வச்சு நடுவில் பச்சரிசி பரப்பி பெருமாளையுமே வந்து அழகாக வந்து நான் உட்கார வச்சுட்டேன். அப்படியே எடுத்துகிட்டு போய் சாமி ரூமில் வச்சுட்டேன். பார்க்கவே அவ்வளோ மங்களகரமாக இருந்தாங்க. அடுத்து வந்து சாமி ரூமில் போய் பூ தான் வந்து போட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து சாமந்தி பூ தான் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ சாமந்தி பூ தான் நான் போட்டு விட்டுருந்தேன். நான் வந்து ஈவினிங் தான் வந்து விளக்கேற்ற போகிறேன். ஸோ அதனால் இப்போயே வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்து அன்னபூர்ணிக்குமே வந்து கிச்சனில் பூலாம் வச்சு விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ்வில் வந்து மாக்கோலம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு மாக்கோலம் ப்ரிப்ரேஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மாக்கோலம் போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். மாக்கோலம் போடுறதுனால நம்ம வந்து ஜீவராசிகள் நிறைய சின்ன சின்ன ஜீவராசிகள் வந்து பசியாறும். அது மட்டும் இல்லாமல் அன்னதானம், கோயிலில் போய் நம்ம அன்னதானம் பண்ணுறோம்ல, அந்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து தாமரையும் சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரி கோலம் தான் நான் போட்டு விட்டுருந்தேன். கோலம்லாம் போட்டுட்டு அந்த கோலத்துக்குமே அழகாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுருந்தேன். பார்க்கவே அடுப்பு வந்து ரொம்பவே வந்து மங்களகரமாக இருந்துச்சு. நம்ம எப்போவுமே இருக்கிற ரெண்டே ரெண்டு இடம் வந்து அதிகமாக இருக்கிற இடம் வந்து கிச்சனும் சாமி ரூமும் தான். ஸோ ரெண்டையுமே வந்து நம்ம நிறைவாக மங்களகரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் பண்ணுவாங்க. வீடு ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து காலையிலும் ஈவினிங்கும் வந்து சாம்பிராணி புகை வந்து போட்டு விடணும்.
ஸோ அப்புறம் வந்து கிச்சன் அடுப்புக்கு மேலே அந்த டைல்ஸ்லேயும் வந்து அழகாக வந்து மஞ்சள்லாம் பூசி ஒத்தப்படையில் தான் வந்து குங்குமம் பொட்டு வந்து வச்சு விட்டுருந்தேன். எப்போவுமே வந்து நம்ம ஒத்தப்படையில் தான் வந்து பொட்டு வைக்கணும் சாமிக்கு வைக்கும் போது. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து வச்சு விட்ருந்தேன். அப்புறம் அடு அடுப்புக்கு வந்து நாலு கார்னருமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். ஸோ எல்லா வேலையும் பூஜை வேலையுமே பண்ணி வச்சுட்டு கொஞ்சோண்டு காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு காஃபி தான் ஊற்றி அடுப்பில் வச்சுருந்தேன். பால் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. ஸோ அதையுமே வந்து அழகாக வந்து ஒரு டப்பாவில் உருவி போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து அதையுமே போய் ஸ்டோர் பண்ணிட்டேன். அடுத்து வந்து லஞ்ச் தான் ப்ரிப்பேர் பண்ண ரெடி ஆகிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி தான் வந் இன்றைக்கி இப்படி தான் வந்து என்னோடய சண்டே vlog வந்து போயிருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.